ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஆங்கில தேதி 17/8/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்கள் மொத்தம் 31 நாட்கள். இந்த ஆவணி 6ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. ஆவணி 22 பௌர்ணமி திதி வருகிறது. மற்றபடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆவணி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்போ இந்த மாதம் ஆவணி மாதம் கடைசி வாரம் புதன் உச்சநிலை பெறுகிறார். அது சிம்மத்தில் 18 நாள் இருக்கார், கடகத்தில் ஆரம்பத்தில் 8 நாள் இருப்பார். அப்போ ராசிநாதனுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் 11ல் இருக்கார். அப்போ 2 11 லிங்க் இருக்குது பாருங்கள். 2 கூடையவன் 11ல் இருந்தாலே சூப்பர். அப்போது பண மழை பொழியும், பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பும், வங்கி கணக்கு உயரும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். உங்கள் சொல்வாக்கால் செல்வாக்கு பெருகும் அப்படின்னு சொல்லலாம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் விளங்கப் போகிறது.
குடும்பத்தில் நண்பர்கள் உறவினர்களுடைய வருகையால் வீடே களைகட்டும், சந்தோஷமாக இருக்கும் இந்த மாதம் முழுவதும் அப்படின்னு சொல்லணும். எப்போ 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 11இல் இருக்கிறாரோ, சொஃபஸ்டிகேஷன், அதாவது வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் அனுபவிக்க உங்களுக்கு தடை எதுவும் இல்லாமல் எதுக்கு வேணுமோ உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், கேட்டது கிடைக்கும். 10ல் குரு பகவான் இருக்கார், அற்புதம். 10ல் குரு வந்தால் பதவி பறிப்போகணுவாங்க. பட் இருந்தாலும் அவர் என்ன பண்ணுவார், எல்லா நேரத்துலையுமே செய்வார். உங்களுக்கு பதவி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இடமாற்றம் ஏற்படலாம் உத்தியோகத்தில், அல்லது தொழிலில் இந்த அவங்க இடத்த காலி பண்ண சொல்லுவாங்க, வேறு நீங்கள் இப்போ காலி பண்ணிக்கோங்க, வேறு எங்கேயா போய்க்கங்க அப்படின்னு ஹவுஸு அந்த ஷாப் ஓனர் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வேறு கடையை பார்க்கணுமே, இடம் பார்க்கணுமே அப்படின்னு வருத்தப்படுவீங்க. ஆனால் நல்ல இடம் கிடைக்கும், சூப்பராக கிடைக்கும். எது நடந்தாலும் அது அற்புதமாக நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 11ல் சுக்கிரன் இருக்கார். பணத்துக்கு பஞ்சம் இல்லை, அற்புதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இதில் செவ்வாய் ராசியில் இருந்து 4ஆம் வீட்டை பார்க்கிறார், 4ஆம் வீட்டை குருவும் பார்க்கிறார். ஆதலால் வீடு, மனை, பிளாட்டு, காலிமனை, இப்படி வீடு கட்ட ஏதாவது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுத்துக்கிட்டு போவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் சகிதமாக உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. வீடு கட்டணுமா வீடு கட்டுவீங்க, இல்லை ஃப்ளாட் வாங்கணுமா ஃப்ளாட் வாங்குவீங்க. கண்டிப்பாக நடக்குமா? நடக்கும், 100% நடக்கும், சாத்தியமாகும். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, வெளிநாடு கூட அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. 4ஆம் இடம் சுகஸ்தானம், சுகஸ்தானத்தை குரு பார்க்குறார். சுகமாக இருக்கக்கூடிய நிலை கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு டைம். இப்போ தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி சிறப்பாக கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அசையா சொத்துக்கள், வீடு, கடை, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இது போல் இருந்து வாடகை விட்டுருப்பீங்க, அது நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். இப்படி பல வகையில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய, பணம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். பாருங்கள், 6ஆம் இடத்துல ராகு, 6ல் ராகு இருந்தாலே அஷ்டலட்சுமி யோகம்னா. அது மட்டும் இல்லை, குரு வேற பார்க்குறாரு. அப்போ எதிரிகளை ஓட ஓட நீங்கள் வரட்டுவீங்க. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது இந்த மாதம் சூப்பரான ஒரு மாதம், சாதிக்கலாம்.
மற்றபடி 7ல் சனி இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க, அதான் இல்லை, அவர் வக்கரமாக இருக்கார். அப்போ 6இல் இருப்பதாக ஐதீகம். உபஜயஸ்தானத்தில் இருந்தால் கெடுதல் பண்ணுவாரா? நல்லதே கெடுதல் பண்ணக்கூடிய சனி நல்லதே பண்ணுவார்னு சொல்லணும். ஆனால் சனி 7ல் தான் இருக்கார். பார்வை வந்து 9ஆம் இடத்தை பார்க்குறதால ஆரம்பத்தில் ஒரு பாக்கிய தடை இருக்கும், ஆனால் அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லணும். 9ஆம் இடத்தை சனி பார்க்குது, சூரியன் நல்ல நிலையில் தான் இருக்கார். பட் தந்தையால் யோக பாக்கியங்கள் உண்டு, எந்த குறையும் கிடையாது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தாஸ்தா வஜிகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி 10இல் குரு அற்புதம். தொழில் வளர்ச்சி, தொழிலில் மேன்மை. புதுசாக தொழில் பண்ணணும்னா தாராளமாக தொழில் துவங்குங்க, சக்ஸஸ் ஆகும். இல்லை உத்தியோகத்துக்காக போகணும்னு நினைக்கிறீங்களா, உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். எந்த ஒரு படிப்பு படிச்சிருக்கீங்க, என்ன துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் சுக்கிரன் வந்து 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்று 11இல் இருக்கிறார் என்று சொன்னால் பணமழை கண்டிப்பாக உண்டுன்னு நம்ம சொன்னோம். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, சினிமா நடிகர் நடிகைகள், டெலிவிஷன் நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், டைரக்டர்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள்னு லிஸ்ட்டு போட்டால் அது நிறைய வரும். அது இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பொன்னான நேரம். வேலை வெட்டி இல்லை, நான் சும்மா இருக்கேன்னு யாரும் சொல்ல முடியாது. இந்த ராசி அன்பர்கள் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அதுலேயும் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ், அதாவது பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கிறவங்க, அச்சகம் வச்சுருக்கிறவங்க, இது போன்ற அன்பர்கள், ஏன் ஜோதிடர்கள், ஆடிட்டர்ஸ், வழக்கறிஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான நேரம், மாதம் இது அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலும் 12ல் சூரியன் ஆட்சி பெறுகிறார். செலவினங்கள் இருந்தாலும் கேது வேற இருக்கார். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். மற்றபடி தந்தையால் செலவினங்கள் ஏற்படும், பங்காளிகளால் செலவுகள் இருக்கும். இந்த புதன் செவ்வாய் இதெல்லாம் காம்பினேஷன் இருக்கிறதால டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கும். ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வார்த்தை தவறாக இருக்கும், அதை சரி பண்ணக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க. மற்றபடி வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க ஒரு உன்னதமான காலம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு 8ஆம் வீட்டை எட்டுக்கூடிய செவ்வாய் பார்க்குறார். எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது, மாறாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆவணி மாதம் 25, 26, 27 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணம் வேண்டாம். 2க்கும் 11க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் 11இல் சுக்கிரன் இருப்பதால் பெண்களால் அனுகூலம், பெண்களால் ஆதாயம், உடன் பிறந்தவர்களால் கூட ஆதாயம் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள் நீங்கள் நினச்சதை விட சிறப்பாக இருக்கும். சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது அமையப்போகிறது. ஒரு கம்ஃபர்ட் ஜோன் சொல்கிற மாதிரி அது போல் ரொம்ப திருப்திகரமாக இருப்பீங்க, எந்த குறையும் இருக்காது. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் ஒர்க்கு பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, சனி செவ்வாய் பார்வை இருக்குது, கார் ஓட்டுறாங்க, இல்லை சம்மட்டி எடுத்து அடிக்கிறாங்க, கடப்பாரை போட்டு நோண்டுறாங்க, இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் மிஷினரி ஆப்ரேட் பண்ணக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இந்த நிலக்கரி சுரங்கத்தில் பள்ளம் நோண்டுவாங்க இல்லையா, அதில் வேலை பார்ப்பாங்க, அவங்கெல்லாம் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.